ஹை ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி பார்க்குறது ஒரு அளவு ப்ளவுஸை வச்சு அந்த அளவு ப்ளவுஸில் என்ன அளவு இருக்கோ அதே அளவுக்கு அளவு எடுத்து எப்படி கட்டிங் செய்யலாம் அப்படின்னு தான். இந்த மாதிரி நைஸான கிளாத்தை நாம் அளவு எடுக்கும்போது கொஞ்சம் கரெக்டாக எடுத்து வச்சுக்கணும். அப்போ தான் நம்ம சரியான அளவில் அளவு கரெக்டாக எடுக்க முடியும். பேக் சைடு உடம்பு சுற்றளவு இருபது இன்ச் இருக்குது. உடம்பு இறக்கம் பதினாலே முக்கால் இன்ச். ஃப்ரண்ட் சைடு இது கிராஸ் கட்டிங்கு. சிந்தட்டிக் கிளாத் அப்படிங்கிறதுனால கிராஸ் கட்டிங் எப்பவுமே அதிகமாகவே இழுத்து கொடுக்கும். அதனால் ரெண்டு டைம் அளந்து பார்த்துக்கலாம். ஒரு சைடு ஒரு மாதிரி இருக்கும், இன்னொரு சைடு ஒரு கால் இன்ச்சு அதிகமாக கூட வரும். ஆம்கோல் சுற்றளவு எட்டே கால் இன்ச் ஒரு பாயிண்ட் இருக்குது, பதினாறே முக்கால் இன்ச்சு வரும். இப்போ நான் அளவு எடுக்கிற ப்ளவுஸ் அளவுக்கு நீங்கள் கட்டிங் செஞ்சு தைக்கணும் அப்படின்னா நான் என்ன அளவுக்கு வச்சு கட்டிங் செய்யணும் இதே மாதிரி நீங்கள் மார்க் செஞ்சு கட்டிங் செஞ்சிங்கன்னா சரியான அளவில் இருக்கும். நான் தைக்கும்போதும் இது சரியான அளவில் தான் இருந்தது. ஆம்கோல் சுற்றளவும் ஸ்லீவ் ஜாயின் பண்ணும்போது எல்லாம் சரியாக தான் வந்தது. இடுப்பு சுற்றளவு முப்பத்தி மூணு இன்ச்சு. ஒரு மீட்ரு லைனிங் கிளாத் இருந்ததுன்னா இதே அளவுக்கு கட்டிங் செஞ்சுக்கலாம். சாதா ப்ளவுஸ் தைக்கணும் அப்படின்னாலும் நீங்கள் ஒரு மீட்ரு கிளாத்தில் இதே அளவுக்கு கட்டிங் செஞ்சுக்கலாம்.
ஃப்ரண்ட் சைடு எவ்வளோ லென்த் இருக்குதுன்னு பார்த்துக்கலாம். இது கிராஸ் கட்டிங்கு. இந்த மாதிரி நைஸான கிளாத்தில் நாம் இழுக்கிற அளவுக்கு துணி அதிகமாகவே இழுத்து கொடுக்கும். கரெக்டான அளவுக்கு இழுத்து பார்த்துக்கலாம். பதிமூணே முக்கால் இன்ச்சு இருக்குது. ஒரு இன்ச்சு சேர்த்தி பதினாலே முக்கால் இன்ச் அல்லது ஒரு பதினாலரை இன்ச்சு வச்சிட்டோம்னாவே இது தைச்ச பின்னாடி இதே அளவுக்கு வந்துடும். ஃப்ரண்ட் சைடு நெக்கு இறக்க வச்சதுக்கு பின்னாடி அதிலிருந்து என்ன அளவு இருக்குது அதே அளவு வச்சுக்கலாம். தைக்கிறதுக்கு ஒரு ஒன்றே கால் இன்ச் சேர்த்தி வச்சுக்கலாம். பட்டி கட்டிங் செய்யும்போதும் இதில் என்ன இருக்கோ அதே அளவுக்கு வச்சுக்கலாம். அதுபோக தைக்கிறதுக்கு ஒரு இன்ச் சேர்த்தி வச்சுக்கலாம். தைச்ச பின்னாடி டாட் பிடிச்சது அளவு ப்ளவுஸில் ஒரு மூணே கால் இன்ச் இருக்குது. நெக்கு இறக்கம் ஆறு இன்ச் இருக்குது. ஷோல்டர் அகலம் ரெண்டே கால் இன்ச் இருக்குது. ஒரு முக்கால் இன்ச்சு சேர்த்தி மூணு இன்ச்சு வச்சுக்கலாம். தையல் அடிக்கிறதுக்கு முக்கால் இன்ச்சு சரியாக இருக்கும். இப்போ அளவு எடுத்த ப்ளவுஸ் அளவுக்கு நான் மார்க் செஞ்சு கட்டிங் செஞ்சு ஒரு ப்ளவுஸ் வச்சுருக்கிறேன். கீழே ரெண்டு ப்ளவுஸ் இருக்குது. இதே ப்ளவுஸை போட்டு தான் நான் கட்டிங் செய்கிறேன். அதில் என்ன அளவுக்கு வச்சுருக்கிறேன் அப்படின்னு டேப்பில் நான் வச்சு காமிக்கிறேன். மார்க் செய்யும்போது இந்த மாதிரி மார்க் செஞ்சுக்கலாம். கிளாத்தை சுருக்கம் இல்லாமல் நேர் எடுத்து வச்சுக்கலாம். ப்ளவுஸ் இறக்கம் பதினாலே முக்கால் இன்ச், தைக்கிறதுக்கு அரை இன்ச் சேர்த்தி பதினஞ்சே கால் இன்ச் இருக்குது. பேக் சைடு நெக்கு இறக்கம் எட்டு இன்ச்சு வச்சுருக்கிற இந்த ப்ளவுஸுக்கு உங்களுக்கு தேவை அப்படின்னா இன்னும் சேர்த்தி வச்சுக்கலாம். கழுத்து சுற்றளவு இது கட்டிங் செய்யும்போது கொஞ்சம் கம்மியாக தான் வெட்டியிருக்கு. இன்னொரு பாயிண்ட் அளவுக்கு நான் ரவுண்ட் ஷேப்பு கீழே சேர்த்தி வெட்டி எடுத்துக்கலாம். ஷோல்டர் அகலம் அஞ்சே முக்கால் இன்ச் ஒரு பாயிண்ட் அளவுக்கு வச்சுருக்கிறேன். கழுத்து சுற்றளவு மேலே போகும்போது மட்டும் ஒரு ஒரு பாயிண்ட்டு சேர்த்தியே நான் கட்டிங் செஞ்சுருக்கிறேன். இப்போ மார்க் செய்கிறது இது தைச்ச பின்னாடி இருக்கக்கூடிய அளவு. ஹாம்கோல் இறக்கம் அஞ்சே கால் இன்ச் ஒரு பாயிண்ட் வச்சதுன்னா சரியான அளவில் இருந்தது. ப்ளவுஸ் தைக்கும்போதும் ஃபஸ்ட்டு அஞ்சரை இன்ச்சுக்கு ஒரு மார்க் செஞ்சுருந்தேன். அதை அளந்து பார்க்கும்போது கொஞ்சம் அதிகமாகவே இருந்தது. அதனால் ஒரு பாயிண்ட் குறைவாக வச்சுக்கிட்டேன்.
டேப்பில் அளந்து பார்க்கும்போது எட்டே கால் இன்ச் அவ்வளோதான் இருக்குது. ஆனால் இது தைக்கும்போது இன்னும் கொஞ்சம் சேர்த்தியே வந்துருச்சு. டேப்பில் எப்பவுமே ஒரு பாயிண்ட்டு குறைவாக தான் காமிக்கும். கழுத்து சுற்றளவு முதல்ல கட்டிங் செய்யும்போது கொஞ்சம் கம்மியாக வந்திருந்தது. இப்போ கட்டிங் செய்யும்போது அந்த ஒரு பாயிண்ட் நாம் சேர்த்தியே எடுத்துக்கலாம்.
இந்த ப்ளவுஸுக்கு கழுத்து லூஸ் வருது அப்படின்னு தான் சொல்லியிருக்கிறாங்க. கொஞ்சம் டைட்டாக வைக்கத்தான் சொல்லியிருக்கிறாங்க. இவங்க எப்பவுமே கழுத்து சுற்றளவு கொஞ்சம் கிட்ட வச்சு தான் போட்டுக்குவாங்க. அப்படி இருக்கிறவங்களுக்கு ஒரு அரை இன்ச்சு ஒரு இன்ச்சு அதிகமாக சுற்றளவு வந்துட்டால் கூட கழுத்து லூஸ் இருக்கிற மாதிரி தான் அவங்களுக்கு தெரியும். அதனால் கட்டிங் செய்யும்போது கரெக்டாக செக் பண்ணி கட்டிங் செஞ்சுக்கலாம். தைக்கக்கூடிய கிளாத்து ஒரு நைஸான கிளாத்து, அளவுக்கு கொடுத்துருக்கிறதும் ஒரு சிந்தட்டிக் மெட்டீரியல் தான். கிராஸ் கட்டிங் எப்போவுமே இந்த மாதிரி நைஸான கிளாத்தில் கொஞ்சம் அதிகமாகவே இழுத்து கொடுக்கும். துணியில் ஒரு கிரிப்பே இருக்காது. இவங்களுக்கு கொஞ்சம் லூஸ் வந்துட்டு தான் இருக்குது கழுத்துக்கு. அதனால் இந்த மாதிரி கிளாத்தில் ஒரு ப்ளவுஸில் வெட்டி பார்த்துட்டு இப்படி அளந்து பார்த்துக்கலாம். ஒரு கால் இன்ச்சு குறைவாக இருக்கிற மாதிரியே வச்சுக்கலாம். இந்த மாதிரி கிளாத்தெல்லாம் கிராஸ் கட்டிங்கில் தைக்கும்போது ஒரு அரை இன்ச்சு கால் இன்ச்சு எச்சாவே இழுத்து கொடுத்துரும். அதனாலேயே நாம் அளவு எடுத்ததை விட கொஞ்சம் அதிகமாக வந்துடும். இப்போ மூணு ப்ளவுஸ் நான் தைக்கிறதுனால ஒரு ப்ளவுஸில் தைச்சி பார்த்துட்டு கழுத்து இந்த மாதிரி வச்சு அளந்து பார்த்துட்டு கம்மியாக இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா கீழே ஒரு கால் இன்ச்சு அடுத்த ப்ளவுஸில் சேர்த்தி கட்டிங் செஞ்சு தைச்சிக்கலாம். அப்படி தைக்கும்போதும் இந்த கழுத்து லூஸ் வரதையும் நாம் தவிர்த்துக்கலாம். பின்னாடி இதை டைட் பண்ணிட்டும் இருக்க வேண்டியதில்லை.
ஸ்லீவ் கட்டிங் செஞ்சது சரியாக இருக்கான்னு வச்சு பார்த்துக்கலாம். நான் இதுக்கு ஒரு பாயிண்ட்டு குறைவாக தான் கட்டிங் செஞ்சுருக்கிறேன். தைக்கக்கூடிய கிளாத்து நைஸான கிளாத்து அப்படிங்கிறதுனால தைக்கும்போது மட்டும் பத்தில் அப்படின்னா ஆம்கோலுக்கு கீழே இறக்கி கட்டிங் செஞ்சுக்கலாம். ப்ளவுஸில் பெருசாக இருந்ததுன்னா கொஞ்சம் லூஸ் அதிகமாக போயிடும். இது தைக்கும்போது ஒரு ப்ளவுஸுக்கு சரியாக வந்தது, இன்னொரு ப்ளவுஸு கிளாத்து இழுத்து கொடுத்ததுனால மட்டும் ப்ளவுஸில் மட்டும் ஒரு பாயிண்ட்டு இறக்கி நான் கட்டிங் செஞ்சுக்கிட்டேன். அதனால் நீங்கள் இந்த அளவுக்கு கட்டிங் செஞ்சுட்டு நீங்கள் தைக்கக்கூடிய கிளாத் எப்படி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி பத்து லைனாக மட்டும் ப்ளவுஸில் மட்டும் ஒரு பாயிண்ட்டு கீழே இறக்கி கட்டிங் செஞ்சுக்கலாம், ஃப்ரண்ட்டும் பேக்கும். இந்த வீடியோ இதோட முடிவடையுது. நாம் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.